எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தாலிக்கயிறு உருக்களில் உங்களுக்கு ஆசையாக இருக்கிறது என்றும் யாரும் சொன்னார்கள் என்றும் இதை வாங்கி கோர்த்து விடாதீர்கள். சில நேரம் சிலருக்கு ராசியாக இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். மாங்கல்யம் என்பது மாங்கல்யம் கல்யாணத்துக்கு எடுக்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ராசியான பெண்கள் ரொம்ப பார்த்து வச்சுருப்பாங்க. இவங்க வந்து இவங்க வந்து மாங்கல்யம் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ராசியான பெண்களாக கூட்டுட்டு போயிட்டு மாங்கல்யம் எடுக்கிறது வழக்கம். அதுவும் ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் போய் எடுக்க மாட்டாங்க. ஒரு மாங்கல்யம் எடுக்கிறதுக்கு ஒரு பதினோரு பேர் கணக்கு வச்சுப்பாங்க. பதிமூணு பேர் அப்படின்ற மாதிரி, இல்லை ஒரு மூணு பேர் அஞ்சு பேர் அப்படின்ட்டு கணக்கு வச்சுக்கிட்டு போய் தான் அந்த மாங்கல்யத்தை எடுப்பாங்க. நல்ல நாள் பார்த்து எடுப்பாங்க, வளர்பிறை பார்த்து எடுப்பாங்க. இவ்வளோ விஷயம் செஞ்சு அது இந்த முப்பெரும் முப் முப்பது முக்கோடி தேவர்களும் ஆசி பெற்று அன்னைக்கு அதுக்கு தான் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த மாங்கல்யத்தை கட்டுறது. தாலி கட்டும் பொழுது நல்ல ஒரு மங்கள இசை ஒலிக்க அதை நம்ம தாலியை கட்டுறது. அதனால தான் நல்லாவே இருப்பாங்க அந்த குடும்பம், பார்த்திங்கன்னா நல்லாவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் மா தாலியை பிரித்து கோக்கும் பொழுது மூணா சில பேர் இப்போல்லாம் பதினோராம் நாளே கோர்த்துடுறாங்க, இருபத்தோராம் நாள் கோர்த்துடுறாங்க. ஏன்னா பெண் பிள்ளைகள் இப்போல்லாம் வேலைக்கு போகிறதுனால அந்த மஞ்சள் கயிறோடு போக முடியாதுன்றதுக்காக அந்த மாதிரி செஞ்சிடுறோம். அதை விடுத்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, மூணாம் மாதம் தான் நாங்கள் கோர்ப்போம் அப்படின்ற மாதிரி க தாலி பிரித்து கோக்கும் பொழுது அந்த மாங்கல்யம் சில பேர் சில நேரம் கன்சீவ் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்க வந்து முழுகாமல் இருக்கிறாங்கன்னா தாலியை பிரித்து கோக்க மாட்டாங்க. அது ஒரு விஷயமும் நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க அந்த மாதிரி கொஷினை. என்னென்னா, நான் இப்போ மூணு மாதம் கர்ப்பமாக இருக்கிறேம்மா, இல்லை அஞ்சு மாதம் கர்ப்பமாக இருக்கிறேன், நான் இப்போது தாலியை க பிரித்து கோர்த்துக்கலாமான்னு கேட்பாங்க. அதை மாதிரி ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. மாங்கல்யத்தை எந்த நேரமும் தா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நீங்கள் மாங்கல்யத்தை பிரித்து கோர்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப உங்கள் கணவருக்கு நல்ல ஆயுசு கெட்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ மாங்கல்ய உருக்கள்னாலே நிறைய பேர் கேட்குறது உண்டு, தாலி செயின் எத்தனை பவுன்லமா நம்ம போடலான்னா ஒரு பவுன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி மூணு பவுனு, அஞ்சு பவுனு. இப்போ நீங்கள் ரெண்டு பவுன் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரே ஒரு கிராமாவது கூட இருந்து ரெண்டு புள்ளி ஒரு கிராம் அப்படின்ற மாதிரி கூட நீங்கள் தாலி கொடி எடுத்து போட்டுக்கலாம். ஒற்றை படையில் வருகிற மாதிரி அந்த தாலி செயின் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பற்றி பார்த்தீங்கன்னா ஐம்பொன் செயின் போடலாமா நிறைய பேர் கேட்பீங்க, வெள்ளி செயின் போடலாமான்னு கேட்பீங்க. அதெல்லாம் தாராளமாக போடலாம், தவறு ஒன்றுமே கிடையாது. அந்த மாங்கல்யத்தை மட்டுமாவது தங்கத்தில் போடு. ஏன்னா நம்ம அந்த அந்த எந்த எக்காரணம் கொண்டும் அந்த மாங்கல்யத்தை அவுத்து அடகு வைக்கிறது, விற்கிறது அப்படின்றது மட்டும் செய்யாமல் அந்த மாங்கல்யத்தை எப்பவுமே, ஏன்னா எல்லாருடைய ஆசி பெற்று அதை போட்டதுனால சில பேர் உயிருக்கு ஒரு ஆபத்துன்னும் போது நான் மாங்கல்யத்தை அவுத்து உண்டியில் போடுறேன்னு வேண்டியிருப்பாங்க. அது அவங்க பொழைச்சி வந்துட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணணும்னா வேறு மாங்கல்யத்தை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு கோவிலில் போயிட்டு அந்த மாங்கல்யத்தை கட்டிக்கிட்டு இந்த மாங்கல்யத்தை அவுத்து உண்டியலில் போட்டுடணும். சில பேர் அங்கே போய் கூட உண்டியலில் போடும்பொழுது போடுறது உண்டு. சரி, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ். ஏன்னா கொஷின் கேட்கும் போது எனக்கு ஆன்சர் அதில் நிறைய என்னால் பண்ண முடியல. அதனால தான் முக்கியமாக இந்த என்னுடைய வீடியோஸ் நடுவில் உங்களுடைய கொஷின்ஸ்க்கான ஆன்சரும் நான் சொல்லணும்னு நினைப்பேன். இந்த உருக்கள்னு பார்த்தீங்கன்னா மாங்கல்ய இது மாங்கல்யத்து கூட குண்டு கண்டிப்பாக ரெண்டு குண்டு ரெண்டு பக்கம் கண்டிப்பாக கோக்கணும். அதுக்கப்புறம் நாணல் என்பது முக்கியமாக வேணும். அந்த நாணல் குழாயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இருந்தால் ரொம்ப நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தங்கத்தை வந்து எப்பயுமே அதில் சேர்த்து வைப்பாங்க. நிறைய பேர் சரடில் வந்து நிறைய கோர்த்து வச்சுப்பாங்க. காயின் காயினாக எடுத்து ஒரு ஒரு பிள்ளையார் சதுர்த்திக்கும் ஒரு ஒரு தீபாவளிக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் எடுத்து எடுத்து இதில் கோர்த்து வைக்கிறது வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்போ நான் அந்த உருக்கள் காட்டும் பொழுது விதவிதமான உருக்கள் வச்சுருப்பாங்க. தாலி உருக்கள்னு நீங்கள் போய் பாருங்களேன், சும்மா ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன். மங்களலட்சுமி பொட்டுன்னுவாங்க, அப்புறம் வாழை சீப்புன்னுவாங்க, அப்புறம் வா போடலாம். அது எல்லாமே வாழை சீப்பு கண்டிப்பாக போடலாம், அன்னாச்சிக்காய் கண்டிப்பாக போடலாம். அதே மாதிரி இந்த குண்டு என்பது கண்டிப்பாக போடணும், நாணல் என்பது கண்டிப்பாக போடணும். அப்புறம் உங்களுடைய வம்சப்படி உங்களுடைய வழிமுறைப்படி நீங்கள் என்னென்ன போடணும் எது போடக்கூடாதுன்னு உங்கள் வீட்டில் கேட்டு நீங்கள் இப்போ அதை அதையும் கேட்பீங்க. அம்மா நான் எனக்கு தாலி சரடு வந்து கணக்கு தனியாக இல்லை உருக்கள் தனியாக கணக்கான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உருக்கள் நீங்கள் எத்தனை வேணாலும் கோத்துக்கலாம். செயின் மட்டும், ஏன்னா கயிறுன்ற கணக்குக்கு அதை நம்ம போடுறோம் இல்லைங்களா, அதனால் அது அது மட்டும் ஒற்றைப்படையில் இருந்தால் போதும். இதில் நீங்கள் எவ்வளோ கா எவ்வளோ கோல்டு வேணாலும் வாங்கி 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 ஒரு ஒரு காயினாக ஒரு ஒரு கிராமு ரெண்டு கிராமு காயினை வாங்கி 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 சேர்த்து வைங்க, அதில் போட்டு கட்டி வைங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நிறைய பேர் இந்த இதை கேட்குறீங்க, முத்து இருக்கு இல்லைங்களா, முத்து வந்து மேலேயும் தங்கத்தில் கட்டியிருக்கும், கீழேயும் தங்கத்தில் கட்டியிருக்கும். முத்து என்பது ஒரு சிலருக்கு தான் அது ஏற்றுக்கொள்ளும், ஒரு சிலருக்கு ஏற்றுக்காது. ஏன்னா ஒரு ராசி, ஒரு சில ராசிக்கு இந்த கடகராசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கடகராசிக்காரவங்களுக்கு முத்து போடணும்னு சொல்லுவோம். அதனால் நீங்கள் அந்த நீ மற்ற ராசிக்காரர்கள் அந்த முத்து போட்டால் உங்களுக்கு செட் ஆகுதான்னு பாருங்கள், செட் ஆகலைன்னா விட்டுருங்க. அதே மாதிரி கருகமணி, இந்த கருகமணி என்பது நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வம்சாவழியில் நீங்கள் கேளுங்க. உங்கள் வீட்டில் யாரும் உங்கள் மாமியார் இல்லைன்னா கூட உங்களுடைய வழி இருக்கும் இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கருகமணி நான் போடலாமா, சிகப்பு மணி நான் போடலாமான்னு கேட்டுட்டு நீங்கள் கோர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பவழம் இருக்கு இல்லைங்களா, பவழம் வந்து என்ன பண்ணுன்னா மேலே கோல்டில் கட்டி கீழேயும் கோல்டு கட்டி நடுவில் பவழம் வச்சுருப்பாங்க. ஒரிஜினல் பவழமான நல்ல பவழமாக கேட்டு வாங்கி நீங்கள் தாலி மாங்கல்யத்தில் சேர்க்கும் பொழுது சில பேருக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும், எனக்கு வந்து அந்த பவழத்தை வந்து செயினில் போடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். அப்போ நீங்கள் வாங்கிடுவீங்க. ஆனால் சில பேருக்கு அது செட் ஆகாது, சில பேருக்கு செட் ஆகும். இந்த முத்து பவழம் இதெல்லாம் வந்திங்கன்னா இந்த ராசியை பொறுத்து போடுறதும் உண்டு. பவழம் வந்து எந்த ராசிக்கும் கிடையாது, எல்லா ராசிக்காரங்களும் போடலாம். ஆனால் ஒரு சிலருக்கு அந்த பவழம் என்பது செட் ஆகாது. கொஞ்சம் பார்த்து கவனித்து உங்களுக்கு ஆசையாக இருந்தால் கூட கொஞ்ச நாள் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். இல்லை ஒரு நீங்கள் சாதாரண இன்னொரு செயின் போடுறீங்கன்னா அதில் கூட நீங்கள் கோர்த்து உங்கள் கழுத்தில் போட்டு பாருங்கள் பவழத்தை. ஏன்னா முத்து என்பது எல்லாரும் போட மாட்டாங்க, அது தெரியும் உங்களுக்கே. ஆனால் முத்து கம்மல் போடுறவங்க உண்டு, முத்து மூக்குத்தி போடுறவங்க உண்டு. ஆனால் மாங்கல்யத்தில் கோர்க்கும் பொழுது நீங்கள் எல்லாரும் கேட்டு தான் அதை நம்ம செய்யணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பவழத்தை நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து கயிற்றுல ஒரு சின்ன மஞ்சள் கயிறு முடிஞ்ச அளவுக்கு தாலி சரடு நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழேயும் உங்கள் சரடு மஞ்சளாக செயின்லே வந்துடுதுன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு மஞ்சள் நூலாவது அதில் நீங்கள் கோத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த பவழம் நீங்கள் நான் உங்களுக்கு ஆசையாக இருக்குது, எனக்கு பவழம் போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குமான்னு நினைக்கிறவங்க அந்த மஞ்சள் நூலில் அந்த பவழத்தை கோர்த்து கழுத்தில் க கொஞ்ச நாளைக்கு போட்டு பாருங்கள். உங்களுக்கு ராசியாக இருந்துச்சுன்னா மட்டும் அந்த பவழத்தை திருப்பி நீங்கள் மா மாங்கல்ய கயிறு கூட கோத்துக்கலாம். எப்போ வேணாலும் நீங்கள் உருக்கள் எப்போல்லாம் வாங்குறீங்களோ வளர்பிறையில் அந்த தாலி கயிறை அவுத்து அதில் நீங்கள் அதை சேர்த்து கட்டிக்கலாம், நல்லதே நடக்கும். எப்பவுமே மாங்கல்யத்து கூட தங்கத்தை சேர்க்க சேர்க்க தங்கம் சேர்க்கை உண்டாகும் உங்கள் வீட்டில். அந்த தங்கம் நம்ம மார்போடு அதை உரசிக்கிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி இந்த எந்த ஒரு பிரச்சனையும் இந்த மார்பில் எந்த பிரச்சனை வருது இல்லைங்களா, அதெல்லாம் எதுவுமே வராது, நல்லதே நடக்கும். நீங்கள் இதை ஒரு தரம் பின்பற்றி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதே மாதிரி கயிறுலே வெறும் கயிறில் போட்டிருக்கமானா தாலி அப்படின்னா கூட ரொம்ப நல்லது. அது மிக மிக, ஏன்னா மஞ்சள் தினந்தோறும் நீங்கள் பூசும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் நம்ம கையில் பணம் காசு பரல்றதை கண்கூடாக பார்க்கலாம். அந்த மஞ்சள் கயிறு நானும் போட்டேன்னு போட்டுக்கிட்டு கருப்பு கலரில் போட்டுட்டு இருக்கக்கூடாது, மஞ்சளை பூசிக்கிட்டே இருக்கணும். அதை பூச பூச தான் நம்மளுக்கு மங்களம் பெருகும். மஞ்சளை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு மங்களகரம் உண்டாகும் நம்ம வீட்டுக்கு. இதை நீங்கள் பின்பற்றினாலே நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.